Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் பதினொன்றாம் தேதியிலிருந்து பயங்கரமான சுழற்சியானது மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏற்படும் என்று பார்த்தோம். அது என்ன காரணம்னா, அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையானது வருது. இந்த பூஜையினால் கிரக மாற்றங்கள் பயங்கரமாக ஏற்பட போகுது. அதனால தான் மேஷ ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்று மிகப்பெரிய சில தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியெல்லாம் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆயுத பூஜைனா என்ன, ஏன் இதை நாம் வந்து கொண்டாடுறோம், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறது மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஆயுத பூஜை என்றால் என்னங்கிறத மேஷ ராசிக்காரங்க தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்குங்க. நவராத்திரி பண்டிகையின் முக்கிய நாளாக கொண்டாடப்படுவது ஆயுத பூஜை. நவராத்திரியுடைய ஒன்பது நாட்கள் கொண்டாட்டத்தின் இறுதி நாளான ஒன்பதாவது நாள் வழிபாடுவது தான் ஆயுத பூஜை. துர்க்கை அம்மனுக்கு மகிஷாசுரனுக்கு இடையே எட்டு நாட்கள் சண்டையானது நடைபெறுகிறது. எட்டு நாட்கள் கழித்து ஒன்பதாவது நாள் மகிஷாசுரனை வதம் செய்கிறாங்க துர்க்கை. இந்த நாளையே துர்கா பூஜை என்றும் ஆயுத பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. ஒன்பது நாட்கள் சண்டை மகிஷாசுரன் வதத்தோடு வெற்றி பெறுவதால் பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜயதசமியானது கொண்டாடப்படுகிறது. ஸோ இதெல்லாம் காலத்தால் அழிக்க முடியாத ஒரு உண்மையான நடந்த சம்பவம். இந்த ஒன்பது நாட்களுமே பலரும் தங்கள் வீடுகளில் கொலு வைத்து பலகாரங்கள் சமைத்து அக்கம் பக்கத்தினருக்கு அதனை பிரசாதமாக அளித்து கொண்டாடி வர்றாங்க. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வத்தை குறிக்கக்கூடிய வகையில் வழிபாடு செய்யப்படுவது வழக்கம். அதன்படி ஒன்பதாவது நாளில் தேவி சரஸ்வதியை வழிபடுவதன் காரணத்தினால சரஸ்வதி பூஜையானது அன்று அழைக்கப்படுகிறது. மேலும் கொடிய மகிஷாசுரன் தனது படையோடு இணைந்து தேவி சாமுண்டீஸ்வரி அழிக்கக்கூடிய நோக்கத்தோடு சண்டையிட்டு வந்தான். இறுதியாக மகிஷாசுரனை செய்யக்கூடிய அக்கிரமங்களை பார்த்து ஆக்ரோஷமாக அவதாரம் எடுத்தாள் அன்னை. அந்த அவதாரமே துர்க்கை அவதாரம். தனது கூர்வாள் போன்ற ஆயுதங்களை கொண்டு மகிஷாசுரனை வதம் செய்தாள். இதன் காரணமாக ஆயுத பூஜை வழிபாடு காலங்காலமாக நடத்தப்பட்டு வருகிறது. இதுதான் புராண கதைகளாக சொல்லப்பட்டிருக்குது. மேலும் பிற புராண கதைகளில் குருகோஸ்தர போருக்கு புறப்பட்ட அர்ஜுனன் தனது ஆயுதங்களை பிரயோகித்து போர் புரிந்தார். அந்த போரில் அவர் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இத்தினம் கொண்டாடப்பட்டது என்று கூறப்படுது. ஸோ ஒவ்வொரு புராண கதைகளும் ஒவ்வொரு மாதிரி சொல்லப்படுது. மேலும் நவராத்திரியுடைய எட்டாவது நாளுக்கு பிறகு ஒன்பதாவது நாளில் அனைத்து ஆயுத உலோகங்களால் ஆன பொருட்கள், வாகனம் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய இயந்திரங்கள் என அனைத்தையும் நன்கு சுத்தம் செய்து அதற்கு குங்குமம் பொட்டு வைத்து வழிபாடு வந்து நடத்தப்படணும். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய புத்தகம், பேனா, பென்சில் என அனைத்தையும் சாமி படம் முன்பு குங்குமம் பொட்டிட்டு நன்கு முனைகளில், அதாவது நான்கு முனைகளில் மஞ்சள் பொட்டு வைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். வண்ணம் மற்றும் வாசனை நிறைந்த பூக்களால் சுவாமி படங்களுக்கு விக்கிரங்களுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு வந்து இந்த நாளில் செய்யணும். பிறகு நைவேத்தியமாக பொறி, பழங்கள், இனிப்பு என பல வகை பலகாரங்கள் சாமிக்கு படையல் அளிக்கிறது சிறப்பு. இந்த நாளில் கண்டிப்பாக நான் சொன்னது போல் நீங்கள் மேச ராசிக்காரங்க வழிபாடு செய்து பாருங்கள். ஆயுத பூஜை என்று அறிவாற்றல் அள்ளி வழங்கக்கூடிய சரஸ்வதி தேவி, தூய்மை உள்ளத்தை வழங்கக்கூடிய பார்வதி மற்றும் செல்வ செழிப்பு அளிக்கக்கூடிய தேவி லட்சுமி ஆகியோரை தவறாமல் மேச ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாளில் வழிபாட்டில் துன்பங்கள் தடைகள் நீங்கி கல்வி, தொழில் மற்றும் வாழ்க்கையில் நல்லதையே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பெண் தெய்வங்களிடம் வழிபாடு செய்வது நன்மை உங்களுக்கு உண்டாக்கும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வழிபாடுகள் வந்து செய்து அனைவரும் பயன்பெறுங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் ராசிக்கு ஆயுத பூஜைனா என்னங்கிறது தெரியாமல் இருந்தது எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ அடுத்ததாக இந்த ஆயுத பூஜையிலேருந்து உங்கள் தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத ஷேர் பண்ணுறேன். எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாள் பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் ராசிநாதன் செவ்வாயுடைய சஞ்சாரம் வந்து இருக்க போகுது. இந்த நாளில் ஆயுத பூஜையில் செவ்வாயுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களுக்கு வாக்குவன்மையால் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் எதையும் சிறப்பாக செய்து வெற்றியானது உங்களுக்கு பெறுவீங்க. அதாவது வெற்றி வந்து அதிகமாக பெறுவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மொத்தமாக விலகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க விலகி விடுவாங்க. உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் சாதகமான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதனால் புது முயற்சிகள் எது வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம். அப்புறம் பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாராளமாக அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும் போது அதை சேமிப்பு பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சாதகமாக நடந்து முடியும். ஸோ மொத்தத்தில் இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு பூஜை என்று கூட சொல்லலாம். அதனால் இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையை கண்டிப்பாக பூஜை செய்து வரவேறுங்க. உங்கள் தலையெழுத்து மாற்றக்கூடியதாக கிரக மாற்றங்கள் இருக்குது, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் மொத்தமாக அகலும். தடைப்பட்ட பண உதவிகள்லாம் கிடைக்கும். பண உதவியை கொண்டு தொழிலை வேறு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக கொண்டு போகலாம். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு வெற்றியாகும். ஸோ தொழில் வியாபாரத்தை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள்லாம் நீங்கி செயல்களில் வேகம் காண்பீங்க. ஸோ மறைமுக எதிர்ப்புகள்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ உங்களுக்கு நீங்கும். அதனால் பெருசாக நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டாம்.
மெயினாக குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதியானது ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு விதமான மனக்கசப்பு இருக்கிறதெல்லாம் மாறும். விருந்தினர்களுடைய வருகை வீட்டில் இருக்கும். குடும்ப செலவுகள் வந்து குறையும். பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்பாங்க. அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பீங்க. இப்படி குடும்ப ரீதியாக பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு செல்லும். அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடைகள்லாம் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்ப்புகள் இருந்தது எல்லாமே வந்து விலகும். நீங்கள் வேலைக்கு போகணுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய சான்ஸ் கிடைக்கும். இல்லை நீங்கள் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, திருமணத்துக்கு வந்து உங்கள் வீட்டில் சொல்லி பாருங்கள், அதுக்கு ஓகே சொல்லுவாங்க. காதல் திருமணம் உங்களுக்கு நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும். இப்படி எல்லாமே நீங்கள் நினச்சது நடக்கும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த எதிர்ப்புகள் அத்தனையுமே வந்து விலகும். ஸோ எதிர்ப்புகள் விலகிறது தான் ஹைலைட்டாக சொல்லப்படுது. பணவரவும் உங்களுக்கு தாராளமாக கூடும். பணவரவு கூடும்போது அதை சேமிப்பு பண்ணுங்கள். இல்லை நகை போன்றது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்குங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கல்வி தொடர்பான கவலைகள் நீங்கும். மாணவர்கள் நீங்கள் இதுக்கு முன்னாடி கல்வி தொடர்பாக இருந்த பிரச்சனைகள் எப்படியாவது சரியாகணும்னு முயற்சி பண்ணி சரியாகாமல் இருந்தது எல்லாமே இப்போ சரியாக போகுது. ஸோ மாணவர்கள் கல்வி தொடர்பாக எந்த ஒரு இதுவும் வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாம். துணிஞ்சு எது வேணாலும் வந்து செய்யுங்க. அப்புறம் சக மாணவர்களோடு இருந்த கருத்து வேற்றுமை குறையும். சக மாணவர்களோடு மனசு விட்டு பேசுங்க. சக மாணவர்களோடு வெளியிடங்களுக்கு போங்க. சக மாணவர்களோடு உங்களுக்கு பிடிச்சதை வந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி சக மாணவர்களோடு உங்களுக்கு பிடிச்சதை பண்ணக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த டைம் அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தம் மாணவர்களுக்கும் இது அதிர்ஷ்டம்தான். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி கிடைச்ச வாய்ப்புகள் வந்து நழுவ விட்டிருந்தாலும் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நழுவ விடாதீங்க. ஏன்னா இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அடுத்த ஒரு கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கு இருக்குது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன ரோலாக இருந்தாலும் சரி, பெரிய ரோலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எந்த ரோலாக இருந்தாலும் அதை கப்புன்னு விட்டுறாதீங்க. ஆக மொத்தம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. நீங்கள் இந்த டைம் பண்ண வேண்டிய பிரகாரம் என்னென்னா, ஸ்ரீ மகா கணபதி பூஜித்து வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கனாவே எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும், காரிய தடைகள் நீங்கும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நெக்ஸ்ட் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் தகவல்களோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். Thank you.